ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். பாதுகாப்பும் பராமரிப்பு மிகுந்த நல்ல நாளாய் மாறுவதாக. அர்ஜென்டினாவில் ஒரு முறை ரெண்டு குரூப்புக்கு நடுவில், இராணுவத்திற்கும் கடற்படைக்கும் நடுவாக ஒரு பெரிய யுத்தம் நடந்து உள்நாட்டு கலவரமாய் மாறிவிட்டது. அந்த நேரத்தில் டான்ஸ் பயஸ் என்று சொல்கிற ஒரு பெரிய போதகர் ஒரு பெரிய கூட்டத்தில் பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். கூட்டம் முடிந்து அவருடைய தன்னுடைய வீட்டுக்கு காரில் பயணமாகும் போது கலவரம் வெடித்து துப்பாக்கி குண்டுகள், எங்கே போனாலும் பணக்குவியல்கள். ஆனால் அவருடைய பாதுகாவலினாலே எந்த சேதம் இல்லாதபடி ஒரு வீடு போய் சேர்ந்தார். பின்னாட்டில் அவர் டயரில் எழுதி வைத்திருந்தாராம், எங்கே பார்த்தாலும் குண்டுகள் என்னை நோக்கி வந்தது, ஆனால் கர்த்தர் என்னை பாதுகாத்தார், ஒரு குண்டும் என்னை சேதப்படுத்தவில்லை என்று அந்த கார் டயரில் எழுதி வச்சிருந்தாராம். கர்த்தர் என்னை பாதுகாக்கிறவர், பாதுகாத்தார் என்று ஒரு சரித்திர புத்தகத்தில் வாசித்து அறிந்து கொண்டேன். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். தேவன் என்னை பாதுகாக்கிறவர். புரிந்து கொள்ளுங்கள், எவ்வளோ பிரச்சனைகள் போராட்டங்கள் நமக்கு எதிராய் வந்தாலும் தேவன் தம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறவர். ஹல்லேலூயா. பாதுகாப்பு நிச்சயம். வியாதிக்கு விலக்கி பாதுகாக்கிறவர், போராட்டங்களுக்கு விலக்கி பாதுகாக்கிறவர், பிசாசு போராட்டங்களுக்கு விலக்கி பாதுகாக்கிறவர். பாதுகாப்பு நிச்சயம் உண்டு என்பதை மறந்து விடாதுங்கள். கர்த்தர் உங்களை பாதுகாக்கிறவர். ஹல்லேலூயா. ஒரு தேவனுடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
உன் பக்கத்தில் 1000 பேரும், உன் வலது புறத்தில் 16 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது.
உன் பக்கத்தில் 1000 பேரும், உன் வலது பேரத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது.
உன் கண்களில் மாத்திரம் நீ அதை பார்த்து
உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து
துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய்.
துன்மார்க்க வரும் பலனை காண்பாய்.
சங்கீதம் 97:7-8.
ஆமென். உன் பக்கத்தில் 1000 பேர், வலது பக்கத்தில் 10,000 பேர் உன்னை அணுகாது. கர்த்தர் பாதுகாக்கிறவர். யோபை பாதுகாத்தவர். ஹல்லேலூயா. உங்களையும் அவர் பாதுகாப்பார். சிறகுகளிலே மூடி மறைத்துக் கொள்வார். உன்னதமான செட்டைகளின் அடைக்கலமாய் வந்த உனக்கு நிறைவான பலன் ரூத்துக்கு கிடைத்தது போல உங்களுக்கும் பாதுகாப்பு நிச்சயம். ஆமென். இரத்த கோட்டைகளை இயேசு அப்பா உங்களை மூடி மறைத்துக் கொள்வார். இயேசுவை நம்புங்கள், இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள், பாதுகாப்பு நிச்சயம். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் தருகிறோம். நீர் தருகிற பாதுகாப்பை சார்ந்து வாழ உதவி செய்யும். பிள்ளைகள் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு அன்பு கிருபை தாங்கட்டும். God bless you. Have a nice day.